அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி தஞ்சாவூர். தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் திமுக கழகத்தை சார்பாக முரசொலி முரசொலி ஐயா போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா bjp சார்பாக ஐயா கருப்பு முருகானந்தம் ஐயா போட்டியிடுகிறார். தேமுதிக சார்பாக திரு சிவனேசன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பாக ஐயா ஹுமாயூன் கபீர் அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக கழகத்திற்கும் வந்து முருகானந்தம் கருப்பு முருகானந்தம் ஐயாவுக்கும் காம்போ that is first and செகண்டுக்கு இருந்தாலும் வெற்றி பெறதுக்கான அதிக வாய்ப்புகள் முரசொலி ஐயா that is like திமுக கழகத்தை சார்ந்த தஞ்சாவூர் தொகுதியில் முரசொலி ஐயா ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக கணக்கில் வருகிறது. அடுத்தது தேனி தொகுதி. இந்த தேனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு that is N D A இதில் வந்து ஒரு அஞ்சு தொகுதின்னு சொன்ன தொகுதியில் தேனியும் ஒன்று, சரிங்களா? அப்போது அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாராயணசாமி ஐயா போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் மதன் ஜெயபால் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக தங்க தமிழ்ச்செல்வன் ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் அமமுக சார்பாக வந்து தினகரன் ஐயா போட்டியிடுகிறார். இதுக்கு ஸ்ட்ராங்கான வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னா ஐயா டிடிவி தினகரன் ஐயாவுக்கு தான் இங்கே வந்து தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. பட் வந்து தங்க தமிழ்ச்செல்வன் ஐயா ரொம்ப க்ளோஸ் காலில் வருவார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இரண்டாவது இடத்திற்கு வந்து தங்க தமிழ்ச்செல்வன் ஐயா தான் வருவார். அப்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்திற்கு தான் அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாராயணசாமி ஐயா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பட் இதில் அமமுக வெற்றி பெறதுக்கான அதிக வாய்ப்புகள் உண்டு, தேனி தொகுதியில் உண்டு. தேனியை பொறுத்த வரைக்கும் அது இதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி இருக்குது. பட் ஸோ திருவள்ளூர் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தம்பி ஐயா தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஜெகதீஷ் சந்தர் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி பாஜகவை பொறுத்த வரைக்கும் பொன் பால கணபதி ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சசிகாந்த் செந்தில் ஐயா அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் திருவள்ளூரில் வந்து திரு சசிகாந்த் செந்தில் ஐயா வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் அதிகமே உண்டு. இதுதான் நம்மளுடைய ஹம்பிள் ப்ரெடிக்ஷன்ஸுங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் வந்து மித்தவங்க பொன்பால கணபதி ஐயா இவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்தாலும் பட் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சசிகாந்த் செந்தில் ஐயாவுக்கு தான் நிறைய இருக்கிறதா நம்மளுடைய ஹம்பிள் ப்ரெடிக்ஷன்ஸ் படி நம்ம சொல்கிறோம் அன்பர்களே. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி, இது வந்து தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்குற லெவலில் வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய தொகுதி வந்து சகோதரி அக்கா கனிமொழி அக்கா அவர்களுக்கு இருக்குங்க. நம்ம வந்து இதில் நம்ம சொல்கிறத விட அவங்க தான் வெற்றி பெற போகிறாங்க. நம்ம தூத்துக்குடி இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மார்ஜினில், நான் முன்னாடியே நம்ம வீடியோ போடும்போது சொல்லியிருந்தோம், டாப் த்ரீயில் அந்த ஃபஸ்ட்டாக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதாவது மார்ஜின் ஆஃப் விக்ட்ரி, சரிங்களா? இதில் வந்து அன்டவுட்டட்லி வந்து பார்த்திங்கன்னா சகோதரி கனிமொழி அக்கா தான் இதில் இதை பொறுத்த வரைக்கும் சகோதரி தான் வெற்றி பெற போகிறாங்க. அவங்க வந்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் திமுக கழகத்தை பொறுத்த வரைக்கும் கனிமொழி அவங்க சகோதரி வெற்றி பெற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. விஜயசீலன் ஐயாலாம் டெபாசிட் எடுக்கிறது கூட டஃப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வரும். சிவசாமி வேலுமணி ஐயாவும் ஓரளவு போட்டி போட்டு வருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ரஜினா சகோதரி, ஏதாவது ப்ரொனவுன்சியேஷன் மிஸ்டேக்ஸ் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, பட் சகோதரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் போட்டியிடுவாங்க. பட் இருந்தாலும் கனிமொழி that is Karunanidhi ஐயா கருணாநிதி ஐயா அவர்களோட மகள் வந்து வெற்றி வாய்ப்புகள் அவங்களுக்கு தான், சகோதரிக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. மிகப்பெரிய மார்ஜினில் வெற்றி பெறுவார். திருச்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சகோதரர் டி ராஜேஷ் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி மதிமுக பொறுத்த வரைக்கும் அண்ணன் துரை வைகோ அவர்கள் போட்டியிடுகிறார். அமமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் அமமுகவை பொறுத்த வரைக்கும் போட்டியிடுகிறார்கள். அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் திரு கருப்பையா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மதிமுகவை சேர்ந்த தீப்பெட்டி சின்னமான துரை வைகோ ஐயா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இந்த திருச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவர் எம்பி ஆகிறதுக்கான தொகுதி நிறைய இருக்குது. பட் எதிர்பார்த்த மிகப்பெரிய வெற்றிகள் வந்து இல்லைனாலும் கண்டிப்பாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அண்ணன் துரை வைகோ அவர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதில் உள்ள விஷயம். ஸோ அடுத்தது திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ், அதில் வந்து பார்த்திங்கன்னா that is like C Robert Bruce அவங்க ஐயா வந்து போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் திரு நயினார் ராஜேந்திரன், that is Nagendran ஐயா போட்டியிடுகிறார். திரு நயினார் நாகேந்திரன் ஐயா போட்டியிடுகிறார். அடுத்ததை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் திரு ஜான்சி ராணி அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் திரு சத்யா அவர்கள் போட்டியிடுகிறார். இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து நயினார் நாகேந்திரன் ஐயாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா திரு ராபர்ட் ப்ரூஸ் அவர்களுக்கும் நிறைய போட்டி இருக்கும். பட் நம்மளுடைய கணிப்பு பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் ஐயாவுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதா நம்மளுடைய ஹம்பிள் ப்ரெடிக்ஷன்ஸ் படி அவர் வந்து ஜெயிச்சிடுவார் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒரு தாழ்மையான ப்ரெடிக்ஷன்ஸுங்க. பட் நிறைய வாக்கு வாங்குவார் திரு சி ராபர்ட் ப்ரூஸ் அவர்கள் வந்து நிறைய வாக்குகள் வாங்குவார். இதில் வந்து இதில் வந்து வேறு இடம் நாகநேரி இந்த மாதிரி இடங்கள்லாம் அவருக்கு நிறைய ஓட்டு விழுந்துடும். பட் திருநெல்வேலி இதில் வந்து நயினார் நாகேந்திரன் ஐயாவுக்கு அது மூலமாக திருநெல்வேலி மக்கள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் நம்ம அன்பாக சொல்லக்கூடிய நம்ம பண்ணையார் ஐயா வந்து நயினார் நாகேந்திரன் ஐயா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறதா தான் கணக்கில் இருக்குங்க. ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் வந்து அடுத்தது திருப்பூர். திருப்பூரை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாக சீதாலட்சுமி சகோதரி அவர்கள் போட்டியிடுகிறார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிபிஐ சார்பாக திரு கே சுப்ராயன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி பாஜக சார்பாக ஏபி முருகானந்தம் ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் ஏஐடிஎம்கே சார்பாக ஐயா அருணாச்சலம் அவர்கள் போட்டியிடுகிறார். இதில் வந்து சுப்ராயன் ஐயா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாகவும் அருணாச்சலம் ஐயாவுக்கும் நல்லா டஃப் கொடுத்து வரக்கூடிய அமைப்புகளும் வருவாங்க. இதில் வந்து ஒன் டூ த்ரீக்கு வந்து ஆப்ஷன் சொல்லணுன்னா அந்த டூ ஒன் த்ரீக்கு தான் காம்படிஷன் நிறைய இருக்கும். பட் சிபிஐயை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நம்மளுடைய ஹம்பிள் ப்ரெடிக்ஷன்ஸ் படி திருப்பூர் வந்து இருக்குது. பட் இதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கிறதா இருக்குது. ரெண்டு மூணில் வேணால் ஏபி முருகானந்தம் ஐயா வர்றதுக்கான வாய்ப்புகளும் இல்லைன்னா அருணாச்சலம் ஐயா வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதுதான் இதில் உள்ள ஹம்பிள் ப்ரெடிக்ஷன்ஸ். அன்பார்ந்த நேயர்களே. திருவண்ணாமலை திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை திரு ரமேஷ் பாபு அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக திரு ஐயா சி என் அண்ணாதுரை அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாஜக சார்பாக அண்ணன் அஸ்வத்தாமன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் அஇஅதிமுக சார்பாக கலிய பெருமாள் ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திரு சி என் அண்ணாதுரை அவர்கள் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருப்பதாக கணக்கில் இருக்கிறது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் கணக்கில் வருது. திரு சி என் அண்ணாதுரை அவர்கள் வந்து நம்ம திருவண்ணாமலை தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வருதுங்க. அடுத்த தொகுதி வேலூர். இதில் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், என்டிஏ கூட்டணியில் வந்து ஒரு அஞ்சு தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்ன தொகுதியில் வேலூரும் ஒன்று. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் இப்போ சிட்டிங் எம்பியான கதிர் ஆனந்த் ஐயா, அண்ணன் கதிர் ஆனந்த் ஐயா வந்து திமுக சார்பாக போட்டியிடுகிறார். அடுத்தது ஐயா ஏசி சண்முகம் ஐயா பாஜக சார்பாக போட்டியிடுகிறார். அதே போல் நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு மகேஷ் ஆனந்த் ஐயா போட்டியிடுகிறார். அதே போல் ஏஐடிஎம்கே சார்பாக பசுபதி ஐயா போட்டியிடுகிறார். இதில் வெற்றி வாய்ப்புகள் யாருக்கு ஜாஸ்தி வரும்னா, அதாவது ஜாஸ்தினா சில ஓட்டுகள், சரிங்களா, வந்து சில நூறு ஓட்டுகள், இரநூறு ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு இந்த லெவலில், அதாவது பெரிய மார்ஜினில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் ஸ்டில் அவங்களுடைய திமுக கழகத்தோட ஜாதகத்தை வைத்தும் எடுக்கும் பொழுதும் அன்னைக்கு நடக்கக்கூடிய நாளை வைத்து எடுக்கும் பொழுதும் வந்து அண்ணன் ஐயா வந்து கதிரானந்த் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இரண்டாவது இடத்துல உறுதியாக ஏசி சண்முகம் ஐயா வருவார். பட் வந்து ஐயா ஏசி சண்முகம் ஐயா ஜெயிச்சால் அடியேனுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். பட் இருந்தாலும் ஜோதிட ரீதியாக எடுத்தோம்னா திமுக கழகத்தை சேர்ந்த ஐயா கதிரானந்த் ஐயா லைட் மார்ஜினில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதுதான் ஹம்பிள் ப்ரெடிக்ஷன்ஸாக நம்ம சொல்கிறோம். விழுப்புரம் விழுப்புரத்தில் எடுத்துட்டோம்னா ஏஐடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் பாக்யராஜ் ஐயா போட்டியிடுகிறார். அடுத்ததில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்து பேச்சிமுத்து ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி விசிகாவை பொறுத்த வரைக்கும் ஐயா ரவிக்குமார் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி பாமகவை பொறுத்தவரை ஐயா முரளி சங்கர் ஐயா போட்டியிடுகிறார். இல்லை ப்ரொனன்சியேஷன் ப்ராப்ளம் ஏதாவது இருந்ததுன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. உச்சரிப்புகள் ஏதாவது பிழைகள் இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். ஸோ பாமகவை பொறுத்த வரைக்கும் ஐயா போட்டியிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விசிகா அவங்களை சேர்ந்த ரவிக்குமார் ஐயாவுக்கு அதிக வாய்ப்புகளும், முரளி சங்கர் ஐயாவும் இதில் வந்து நிறைய வாக்குகள் எடுக்கக்கூடிய அமைப்புகளும் இருந்துகிட்ருக்குங்க. பட் ரவிக்குமார் ஐயாவுக்கு தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக கணக்கில் வருகிறது. ஸோ விருதுநகர், அந்த விருதுநகரை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் நம்ம அருண்மொழி தேவன் ஐயா போட்டியிடுகிறார். அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஐயா மாணிக் தாக்கூர் மாணிக்கம் தாகூர் ஐயா வந்து போட்டியிடுகிறார். அதே போல் பாஜகவை பொறுத்த வரைக்கும் that is like அம்மா ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி தேமுதிக சார்பாக சகோதரர் விஜய பிரபாகரன் ஐயா போட்டியிடுகிறார். வந்து இதில் பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு தனிப்பட்ட விருப்பங்கள் இருந்தாலும் மாணிக்கம் தாகூர் ஐயா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருந்துட்டுருக்கு. அடியனை பொறுத்த வரைக்கும் ஆசைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயபிரபாகரன் ஐயா நம்ம கேப்டன் ஐயாவோட ஆன்மா ஜெயிக்க வைக்கட்டும் பிரார்த்தனை பண்ணினாலும், இது தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியனாக நான் சொன்னாலும் வந்து ஜோதிட ரீதியாக நம்மளுடைய கணிப்பு ரீதியாக எடுத்தோம்னா மாணிக்கம் தாகூர் ஐயாவுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதா நம்ம கணக்கு பொறுத்த வரைக்கும் வருது அன்பர்களே. இதில் நம்ம முப்பத்தொம்போது தொகுதிக்குள்ள விஷயங்களை அடியனுக்கு தெரிஞ்ச அமைப்பில் சொல்லியிருக்கோம். நம்ம முன்னாடியே ப்ராமிஸ் பண்ண மாதிரி தான் யார் சொல்லியும் நம்ம எந்த ஒரு கட்சிக்காரங்க சொல்லியோ இவங்க சொல்லியோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கா இதெல்லாம் நம்ம பண்ணலை. எங்களுடைய Sree tantric astrology இதுலேயே போய் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி ஓட்டிங்கே எடுத்தோம். இதை நம்ம பண்ணுவோமா வேண்டாமான்னு நிறைய நேயர்கள் நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னனால நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்க இது நம்ம அரசியல் சார்ந்து இருக்கிறதுல பண்ணுவோம்னு சொன்னனால நம்ம ஒவ்வொரு விஷயங்களாக மலையாள ரீதியாக எடுத்து கணக்கெடுத்தோம். அதனால் இது யார் மனசை புண்படுத்தவோ இது பண்ணவோ கிடையாது. இது ஒரு ஜோதிட ரீதியாக கணக்குகளை ஒரு பணிவோடு சொல்லியிருக்கோம். அது விஷயங்கள் ஜ ஜூன் மாதம் நாலாம் தேதி உங்களுக்கு நம்மளோட இதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் வந்து டஃப் காம்படிஷன் இருக்கும் பிட்வீன் காங்கிரஸ் அண்ட் bjp இருந்தாலும் நமச்சிவாயம் ஐயா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் bjp ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கணக்கில் வருகிறது. ஸோ இதுதான் முப்பத்தொம்போது ப்ளஸ் ஒன் ஒன் தொகுதிக்கு வர்றதுக்கான அடியனோட ஒரு ஹம்பிளான ப்ரெடிக்ஷன்ஸாக நம்ம கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஸோ இதில் உங்களுடைய மேலான கருத்துக்கள், இதுக்காகலாம் நான் அந்த கமெண்ட்லாம் ஆஃப் பண்ணுறது இதெல்லாம் நான் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் உங்களுடைய மேலான கருத்துக்கள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பதிவிடம் செய்யலாம் அன்பர்களே. அதே மாதிரி ஒருவேளை நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஜோதிடம் சம்பந்தமாக, அதே மாதிரி நடக்கக்கூடிய சம்பவங்கள் சம்பந்தமான விஷயங்கள் சம்பந்தமாக, ஆன்மீகம் சம்பந்தமாகவும் எவ்வளோக்கு எவ்வளோ பலன்கள் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். நிறைய தர்ம காரியங்களும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அது நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒருவேளை நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது நம்ம சேனல் அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வந்துடும் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.